மனிதனை தெய்வமாக்குகின்ற ஒரே ஒரு விரதம் இந்த ஐயப்பனுடைய விரதம். இன்று முதல் நீங்களும் தெய்வமாக மாறுகின்ற ஒரு விரதம் தான்.
ஐயப்பனுடைய ஒரு திருவுருவச் சிலை இருக்கு பாருங்க. இந்த புனிதமான ஒரு விரதத்தில்
பொறுமை கடலிலும் பெரிது. பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அருள் கிடைக்கும். பரமுத்ராம் சுத்தமுத்ராம் சர்வமுத்ராம் நமாம்யகம் சபரியாசன முத்ராயை. முதல் முதல் மாலை அணிகின்ற சுவாமிமார்களிலும் ஐயப்பன் பக்தி.
சாமியே சரணமையப்பா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு காணொளி வாயிலாக வந்து சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். விரதங்கள்லேயே வந்து நிறைய விரதங்கள் இருந்தாலும் மிகவும் கடினமான மிகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்த விரதங்களாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐயப்ப விரதம் வந்து காணப்படுகின்றது. கார்த்திகை முதலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே வந்து மாலை அணிவித்து ஐயப்பனுக்காக 40 நாட்கள் வந்து விரதம் இருப்பார்கள். 40 நாட்கள் விரதத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கிருந்து இந்தியா சபரிமலைக்கு வந்து போவாங்க. ஐயப்பனை காண்றதுக்காக சபரிமலைக்கு வந்து போவாங்க. போக முடியாதவங்க இங்கேயே வந்து இருமுடி கட்டி ஆலயத்திலேயே நாங்கள் எங்கே மாலை போடுறோமோ அந்த ஆலயத்திலேயே வந்து இருமுடி கட்டி அந்த இருமுடியை வந்து இறக்குவாங்க. இருமுடி வந்து இப்போ மலைக்கு போகிறவராக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கின்ற பக்தர்களாக இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இருமுடியிலிருந்து இறக்குற அந்த அரிசியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கல், தைப்பொங்கல், எங்களுக்குரிய தைப்பொங்கல் அந்த வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பொங்குகின்ற அந்த பானைக்குள்ளே அந்த அரிசியை வந்து போட்டு பொங்கி சாப்பிட்டு அன்று நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மகர ஜோதி வந்து பார்ப்போம். அன்றைய வந்து மகர ஜோதி வந்து பார்த்து அன்று மாலை தான் வந்து இந்த மாலை வந்து கழட்டுவாங்க. இப்படியாக கிட்டத்தட்ட 60 நாட்கள் கொண்ட இந்த விரதம் என்று தான் நாங்கள் சொல்லணும். அப்படி ஒரு கடுமையான ஒரு விரதம். நான் ஏற்கனவே வந்து 4 முறைகள் வந்து மாலை வந்து போட்டிருக்கேன் ஐயப்பனுக்காக. 2 முறைகள் மலைக்கு வந்து போயிருக்கிறேன். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பாதைன்னு சொல்லுவார்கள், காட்டு வழி பாதைகளூடாக வந்து போய் ஐயப்பனை வந்து காண்றது. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவழி பாதை. சிறுவழி பாதைன்றது சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வாகனத்திலே வந்து போய் எருமேலியில் வந்து இறங்கி பேட்டை துள்ளி விட்டு அங்கிருந்து மீண்டும் மறுபடியுமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஸ் பயணம் ஒன்று நாங்கள் காட்டுக்களால் வந்து ஒரு பஸ் பயணம் ஒன்று மேற்கொள்ளணும். அங்கிருந்து போய் பம்பா நதியில் வந்து நீராடி அங்கிருந்து நாங்கள் வந்து மேலே படியேறுறது. அப்படியாக அது சிறுவழி பாதை என்று கூட சொல்லுவார்கள். அப்படியாக 2 முறைகள் வந்து நான் மலைக்கு வந்து போயிருக்கேன். இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 5வது முறையாக வந்து மாலை போடுறேன்.
மூன்றாவது முறையாக வந்து சபரிமலைக்காக போகிறதுக்காக வந்து ஆயத்தமாக இருக்கிறேன். இன்றைய நாள் இந்த மாலை போடுகின்ற நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. நான் என்ன பார்த்தீங்கன்னா சொன்னால் ஈழத்திலே வரலாற்று சிறப்புமிக கோண்டாவில் சபரீஸ் ஐயப்பன் அந்த தேவஸ்தானத்திலான் வந்து இன்றைய நாளில் மாலை அணிவிக்க போகிறேன். வேட்டிகள் எல்லாமே வந்து அணிந்து கொண்டு இப்பொழுது மாலை அணிவிக்கிறதுக்காக நான் வந்து போகிறேன். இன்றைய நாள் ஆலயத்தில் எப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கின்றது, பூஜை வழிபாடுகள், ஐயப்ப பக்தர்கள் வந்து எப்படி மாலை அணிவிக்கிறார்கள், என்னென்ன விஷயங்கள் நடக்குது, பஜனைகள், இந்த மாதிரியாக நிறைய விஷயங்களை இந்த காணொலி வாயிலாக வந்து நான் உங்களுக்கு தரலாம்னு சொல்லி நினைக்கிறேன். மிகவும் பக்திபூர்வமாக உணர்வுபூர்வமாக இருக்கும் இந்த காணொளி இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாளாக வந்து எல்லாரோடையும் வந்து பார்க்கப்படுகின்ற ஐயப்ப விரதம் இன்றைய நாளில் வந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுவாமிமார்கள் அதிகாலையிலே வந்து மாலை அணிவிப்பார்கள். நாங்கள் ஆலயத்தில் வந்து மாலை அணிகிறதால பூஜை வழிபாடுகள் எல்லாமே வந்து இடம்பெற்று மாலை அணிவிப்பாங்க. இன்றைய நாளில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குது என்று சொல்லி இந்த காணொலி வாயிலாக வந்து பார்ப்போம். பாருங்க, கோண்டாவில் சபரீச ஐயப்பன் ஆலயத்தை நோக்கி நான் வந்து இப்போ போய் கொண்டிருக்கிறேன். நிறைய வாகனங்கள் பாருங்க. நிறைய வாகனங்களில் நிறைய பக்தர்கள் ஆலயத்துக்குள்ளே வந்து நிற்கிறாங்க. உள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். அதை விட நாங்கள் மாலைகள் எல்லாமே வந்து உள்ளே போய் வந்து வாங்கணும். இப்போ நாங்கள் ஆலயத்துடைய முன் பகுதியில் வந்து நிற்கிறோம். பாருங்கள், உள்ளே அப்படி வருவோமான்னு சொன்னால் ஐயப்பனுடைய ஒரு திருவுருவ சிலை இருக்குது பாருங்கள். உள்ள பூஜை வழிபாடுகள் வந்து நடக்குது.
சர்வலோகநாயகரே சுவாமியே, ஞானமுத்ராம் சஹஸ்ரமுத்ராம் குருமுத்ராம் நமாம்யகம், பரமுத்ராம் சுத்தமுத்ராம் சர்வமுத்ராம் நமாம்யகம், சபரியாசனமுத்ராயை பாதே துப்யம் நமோ நமः. குருதட்சிணாதி பூர்வம் தஸ்யானுக்கிரக காரணம் சபரியாசனமுத்ராயை பாதே துப்யம் நமோ நமः. ஓம் சுவாமியே சத்குருநாதரே. மாதாபிதா குருதெய்வம் அம்மா அப்பா அவர்கள் எல்லாம் உங்களோடு வந்திருந்தால் அவர்களை தொட்டு நமஸ்காரம் செய்து ஒரு மாலை குருவுக்கு பிறகு இந்த ஐயப்ப வழிபாட்டில் குருசுவாமியினுடைய மகத்துவம் மிக முக்கியமானது. குருவினுடைய கையினாலே மாலை அணிந்து அம்மா அப்பா அல்லது அண்ணாவோ அண்ணியோ பெரியம்மா பெரியப்பா அப்படி யாராவது தாத்தா பாட்டி யாராவது தயவு சென்றிருந்தால் அவர்களை கொண்டு ஒரு மாலையை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அல்லது உங்களுடைய குழந்தை சிறுவர்கள் மணிகண்டனாகவோ மாணிக்கபுரங்களாகவோ இருந்தால் இந்த மாலையை அவர்களை கொண்டும் ஒரு மாலையை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பதற்கிணங்க குருவின் குருவாக இருக்கின்ற குழந்தை ஐயப்பனுடைய ஆசி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த ஆண்டிலே சகல சௌபாக்கியங்களும் அனைவருக்கும் கிடைத்து நல்ல சுபீட்சமான வாழ்வும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். சாமிமார்களுடைய ஒத்துழைப்பினாலே ஈழத்து சபரிமலை தேவஸ்தானம் மிக சிறப்பான பூஜைகள் வழிபாடுகளையும் நல்ல அலங்கார பூஜைகளையும் மூலஸ்தானத்திலே இருக்கின்ற ஐயப்பனுடைய அலங்கார ஆசிகளை எல்லோரும் போய் பெற்றுக் கொள்ளலாம். அதுபோன்று வசந்த மண்டபத்திலே அலங்கார ஐயப்பனாக இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் இந்த ஈழத்து சபரிமலை ஐயப்ப சுவாமி. இன்று 2 மணி வரைக்கும் மாலை போடுவோம். அன்னதானம் தேவஸ்தானத்தினாலே அன்னதான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். மாலை சக்தி பூஜை, இரவு சுவாமிமார்களுக்கான அடியவர்களுக்கான அன்னதானமும் இரவு பூஜையிலே நடைபெறும். மாலை 5 மணி தொடக்கம் 9 மணி வரைக்கும் பஜனைகள் பூஜைகள், 18ஆம் மணி பூஜை தினமும் நடைபெறும். மாலை அணிந்த சுவாமிமார்கள் எல்லாம் பஜனையிலே கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். எல்லா மாலை அணிந்த சாமிமார்களையும் ஐயப்பனாக கருதி சுவாமியே சரணமையப்பா எல்லோரையும் பார்த்து சொல்ல வேண்டும். பொறுமை கடலிலும் பெரிது. பொறுமையாக இருந்தால் நிச்சயமாக அருள் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒரு உருவத்திலே ஐயப்பன் வந்து குடிகொண்டிருக்கின்றார். கன்னிசாமிமார்கள் முதல் முதல் மாலை அணிகின்ற சுவாமிமார்களிலும் ஐயப்பன் வந்து அவர்களோடு கலந்து கொள்வதாக ஐதீகம். மனிதனை தெய்வமாக்குகின்ற ஒரே ஒரு விரதம் இந்த ஐயப்பனுடைய விரதம் தான். அதனாலே நீங்கள் இன்று வரைக்கும் ஒரு பேருள்ள நாமத்தை கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள் மனிதனாக. இன்று முதல் நீங்களும் தெய்வமாக மாறுகின்ற ஒரு விரதம் தான் இந்த ஐயப்ப வழிபாடு. நீங்கள் உங்களை எண்ணி பார்க்கின்ற பொழுது நாங்கள் சுவாமி என்றுதான் உங்களை எல்லாம் அழைப்போம். அப்ப அந்த சுவாமியை என்ன செய்வார்? ஐயப்பனுக்கு என்ன குணாதிசயங்கள் இருக்கின்றதோ அதெல்லாம் உங்களுக்கு வர வேண்டும். தீய பழக்கங்களை நாங்கள் என்று முதல் விட்டுவிட வேண்டும். காமம், குரோதம், லோபம், மதமாச்சரியம் என்னும் அந்த 5 இந்திரியங்களையும் விட்டால்தான் ஐயப்பனுடைய விரதத்தை நாங்கள் கட்டுப்பாடாக வைத்திருந்து விரத முறைகளை நெறிப்படுத்தலாம். ஆகையினாலே ஏழை பணக்காரன் ஜாதி மத வேதம் இல்லாதவன் தான் இந்த ஐயப்ப சுவாமி. அதனாலேதான் இந்த கருப்பு வஸ்திரங்களை அணிந்து எல்லோரும் ஒரே இனமாக காணப்படுகின்றார்கள். ஏழை பணக்காரன் என்ற வீக்கவக்கம் இல்லாமல் நாங்கள் ஐயப்பன் எல்லோரையும் சரிசமனாக நடத்துகின்றோம். அடியவர்கள் உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் இந்த விரத காலத்திலே நிறைவேற்றிக் கொள்ளலாம். சபரிமலைக்கு செல்லுகின்றவர்கள் எல்லாம் ஆயுதங்களை செய்து கொள்ளலாம். விரத நெறிமுறைகளை எல்லாம் கடைபிடிக்க வேண்டும். எல்லாருக்கான பொருட்கள் எல்லாம் இங்கே காரியாலயத்திலே வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அர்ச்சனை செய்து வழிபட்டு மாலை அணிந்து கொள்ளலாம். பொருட்கள் வைத்திருக்கின்றவர்கள் நீங்கள் அங்கே பதிவு செய்து அதற்கான சீட்டுகளை நீங்கள் பெற்றுக்கொண்டு இங்கே பாத பூசைகள், பாத நமஸ்காரம் செய்து குருவினுடைய ஆசையை பெற்று, அம்மா அப்பாவுடைய ஆசையை பெற்று குருவின் குருவே சரணமையப்பா. அப்ப குருவடி சரணம் திருவடி சரணம் என்று சொல்லுகின்றோம். குருவனுடைய ஆசையை பெற்றுத்தான் நாங்கள் இறைவனுடைய திருவடிக்கு போக வேண்டும். எந்த ஒரு விரதத்தையும் குருவில்லாமல் செய்து விடலாம். ஆனால் ஐயப்பனுடைய விரதத்தை குருவனுடைய துணையோடு, குருசாமி துணையோடு சபரிமலைக்கு செல்ல வேண்டும். அதுதான் ஐதீகம், ஆத்மீகம், ஆன்மீக வழிபாடு. இந்த குழந்தைகள் எல்லாம் நாங்கள் கட்டுப்பாடோடு இருந்து இந்த 60 நாளும் மனதை அடக்கி ஒடுக்கி இந்த விரதத்தை பிடிக்கின்றோம் என்றால் திருவருள் இருந்தால்தான் செய்ய முடியும். எத்தனையோ விரதங்களிலே நீண்ட கால 2 மாத இடைவெளியை கொண்ட விரதம் இந்த ஐயப்பனுடைய விரதம். முழுமையாக 41 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் யாத்திரையை செல்ல வேண்டும். நாம் ஐயப்பனை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் பக்கத்திலே கந்தசாமி மாலை போட்டுட்டேன், இந்த மாலை மாலை போட்டுட்டேன், நானும் போட்டுட்டேன்னு நினைக்கக்கூடாது. மாலையை இன்று போட்டால் மகர ஜோதியோடு தான் மாலையை கலட்ட வேண்டும். நாளைக்கு மாலையை கலட்டி வைக்கிறேன். அது வேறு ஆலயங்களுக்கு செல்லுகின்ற பொழுது தூய்மையை கடைபிடிப்பதற்காக ருத்ராட்சங்களையும் வேறு மாலைகளையும் அணிந்து கொண்டு போகின்றோம். குளிக்கின்ற பொழுது, வழிபடுகின்ற பொழுது அதை அணிந்து பூஜைகள் வழிபாடுகளை செய்து கொண்டு திரும்பவும் கலட்டி வைக்கிறார். இந்த மாலையை எப்படி கலட்டி வைக்கக்கூடாது, மறந்து போய் கலட்டி விடக்கூடாது. வாய் தலகணிகள் வைத்து படுக்கக்கூடாது. சில சௌகரியங்களை நாங்கள் ஏன் செய்யக்கூடாது என்றால், சபரிமலைக்கு செல்லுகின்ற பொழுது பாதையிலே எல்லா வசதிகளும் எங்களுக்கு கிடைக்காது. அதனாலே இதை பழகி கொள்ள வேண்டும். காற்று, மழை, குளிர், தன் மலையில நனைகிறது கூட பழகி கொள்ள வேண்டும். அதனால நாங்கள் மலைக்கு செல்லுகின்ற பொழுது சரியான மழை பெய்து கொண்டிருந்தால் எங்கேயுமே குடையை பிடிச்சு கொண்டு நிற்கல, நனைஞ்சு கொண்டாவது போவோம் என்றால் இந்த விரத காலத்தில் பாருங்க, தடமல், காய்ச்சல், இருமல் எதுவுமே வராது. எனக்கு நேற்றெல்லாம் மழையில நனை நனைன்னு நனைஞ்சு மூச்சு விட முடியவில்லை. இன்றைக்கு மாலையை அணிந்த கொண்டு இவ்வளவு வாங்கி மைக்க வாங்கி சரணவாசம் சொல்றோம் என்றால் உள்ளுக்கு ஐயப்பன் வந்து எல்லாருக்குமே வருவார். கருப்பண்ணசாமி இருக்கிறார், அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். ஐயப்பனுடைய திருவுருவ படம், எங்களுடைய கோண்டாவில் ஐயப்ப சுவாமியினுடைய திருவுருவ படம் இங்கே வைத்திருக்கிறார்கள். ஒரு படத்தை எடுத்து எல்லாரும் காட்டிக்கணும், பெரிய படம். அந்த படத்தை வாங்கி எல்லாருமே நீங்க கொண்டு போய் பூசையில வச்சு எப்பவுமே 365 நாளும் நித்தம் உன்னை காணாமல் அந்த வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளலாம். எல்லா இடங்களிலும் ஐயப்பன் படம் இருக்கின்றது. ஆனால் நல்லூர் கந்தனுடைய ஆறுமுகருடைய படம் உலகெங்கும் இருக்கின்றது. அதுபோல எங்களுடைய ஈழத்து சபரிமலை ஐயப்பனுடைய திருவுருவ படம் மாலை அணிந்த பக்தர்கள் இல்லத்திலே இருப்பது மிக சிறப்பு. எங்களுடைய கூட இருப்பார்கள். சக்தி பூஜைகளை செய்து கொள்ள வேண்டும். அதிலே மேசை மாற்றி போடப்பட்டிருக்கிறது. அதிலே அவர்களுக்கான சக்தி பூஜை கொடுக்கப்படும். ஏனென்றால் இருந்து எழுந்திருக்க முடியாதவர்களுக்கு சில அர்ச்சனைகளை மாலைகளை போட்டுக் கொள்ளலாம். என்ன ஒன்று, அந்த கோவில் மாதம் இருந்து துணை கார்த்திகை ஒன்று ஐயப்பனுக்கு ஒதுக்கி
ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் துளசி மணி மார்வழகனே, ஓம் துளசி மணி மார்வழகனே, ஓம் சரணாகரனே, ஓம் சாந்த சொரூபனே, ஓம் எங்கு நிறைந்த மெய்ப்பொருளே, ஓம் ஏகாந்த வாசனே, ஓம் குருவின் குருவே, ஓம் குருவச்சனை அளித்தவரே, ஓம் குருவச்சனை அளித்தவரே, ஓம் ஏகாந்த வாசனே, ஓம் அநாத ரட்சகனே, ஓம் விபூதி அவசாக பிரியனே, விபூதி அவசாக பிரியனே, ஓம் சந்தன அபிஷேக பிரியனே, சுவாமியே ஐயப்பா.
இந்த
சுவாமியே.
எல்லாரும் சொல்லுங்க, சுவாமியே சரணமையப்பா. தூக்க சரணம் எல்லாரும் சொல்றது. கன்னிமூலாதி பகவானே, ஆண்டான ஜோதியே, ஹரிஹர சுதனே, அன்னதான பிரபுவே, ஆரோக்கிய லோகனே, ஆபத்தை காப்பவனே, சுந்தர சுகரே, வாசனே.
60 நாட்கள் வரும். 48 நாட்கள் ஐயப்ப வழிபாடு, 15 நாட்கள் மிச்சம் யாத்திரை. யாத்திரை டிக்கெட்டு காசு இல்லாட்டியும் பரவாயில்லை, விசா இல்லாட்டியும் பரவாயில்லை, ஐயப்பன் வேதத்தை முறையாக கடைப்பிடித்தார் நினைத்ததை நடத்தி வைப்பார். ஐயப்பன் மலைக்கும் ஏற்றி வைப்பார்.
இது நாங்கள் கண்ட சத்தியமான உறுதியான உண்மை. ஆனபடியால் எனக்கு ஐயப்பன் வேதத்தை நீங்க சரியாக பிடிச்சா பாடணும், பஜனை செய்யணும், நெய் விளக்கேற்றணும். அதை விட இங்கே தேங்காயிலே ஒரு நேர்த்தி இருக்குது. அதை சொல்லுவாங்க, பொறி வைத்து நெய் விளக்கு வைத்து நெய் போல் உருக மெய் நெய் வருந்தி தருவார். அதில் சாமியார் காரியாலயத்தில் கேட்கலாம். மாலை நேரங்களில் வந்து அதை கேட்டால் அவர்கள் செய்து தருவார்கள். அந்த விளக்கு வைக்கலாம். ஐயப்பன் 108 ஜனங்க மாலை போட்டா சாமி உங்களுக்கு தெரியும், 26 கோட்பாடுகள் முன்னுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இருக்கணும். இந்த 60 அதே மாதிரி காலை மாலை வீட்டிலே தெரியும் உங்களுக்கு செலவு எப்படி என்று ஒரு நேரம் 3 நேரம் சாப்பாட்டுக்கு என்ன எடுக்கும் என்பது தெரியும். அதே மாதிரி இதை குருசாமி அவர்கள் பல துன்பங்கள் மத்தியிலே இந்த அன்னதானத்தை நடத்துகிறார். எல்லோரும் கைகோர்த்து இந்த அன்னதானத்தை செய்ய வேண்டும். செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து சுவாமிகள் நல்ல ஒரு கோயிலுக்கு வந்தால்
சரணமையப்பா, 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 சரணமையப்பா,
எந்த காரியத்தை தொடங்கும் முன்னால் கும்பிட வேண்டியது இல்லையா? இந்த வகையில் உங்க பகவானே மூசிகவாகன மோதகஸ்தா, மூசிகவாகன மோதகஸ்தா, ராம கர்ண விளம்பிர சூத்ரா. ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் ஐயப்பா, ஓம் குருநாதா ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா, ஓம் ஓம் ஐயப்பா.
ஓ நாங்களும் வந்து அர்ச்சனை தட்டெல்லாம் வந்து வாங்கிட்டோம் பாருங்க. மாலையை வந்து மஞ்சளில் வந்து கழுவுவாங்க. சாமி சாமி சாமி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மஞ்சளில் மாலையை கழுவிட்டு அதுக்கப்புறமா சாமியார்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்தனம் குங்குமம் வந்து பூசுவாங்க. அதுக்கப்புறமா தேங்காய்கள் எல்லாம் உடைச்சி பாருங்க, தேங்காய் வந்து அடுத்த வந்து தேங்காய் வந்து உடைக்க போகிறாங்க. தேங்காய் வந்து உடைச்சி அப்புறம் அதுக்கு பிறகு இந்த கற்பூரம் ஊதுபத்தி எடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் மாலை போடுறது. கரண்ட் வந்துடுது பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்க போயிடணும்.
நாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் ஓடி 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 ஓம் நம
சாமியே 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 என் குருநாதனே 18ஆம் படியே.
வல்லாமனம் கையாய் தினம் ஒதுகுதாலே ஐயா தினம் ஒதுகுதாலே
ஐயா மனம் மெய்யாய் தினம் உருகுருநாதே.
மோகினி தந்த மன மோகனத்தியே அந்த மாமல்லையில் இருக்கின்ற மாணிக்கத்தியே மாதவத்தோ கல்லங்கிக்கும் கண்களியே மனமுருக சரணம் போல வருபவன் நீயே. மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் நீதானே ஐயப்பா, மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் நீதானே. மோகினி தந்த மன மோகனத்தியே அந்த
நீ அப்பா நீ எனக்கருள் புரிவாயே சரணமையப்பா, எனக்கருள் புரிவாயே சரணமையப்பா. கார்த்திகையில் மாலை அணிந்து கற்பூர சுவாமி சரணமையப்பா. மஞ்சள விரதம் கொண்டு உன்னிடம் ஓடி வந்தோம், மஞ்சள விரதம் கொண்டு உன்னிடம் ஓடி வந்தோம். மணிகண்ட குமரனே உன் பாதம் தேடி வந்தோம், மணிகண்ட குமரனே உன் பாதம் தேடி வந்தோம்.
ரோஹர
அன்னையும் தந்தையும் நீயப்பா, நீ எனக்கருள் புரிவாயே சரணமையப்பா, எனக்கருள் புரிவாயே சரணமையப்பா.
இலகுவாக பகுதிகளை பெற்றுத் தரலாம். இங்கு வருகின்ற சாமிகளும் பாதுகாப்பாக இருக்கிற சாமிகளும் பொறுத்துவிட்டால் ஐயனின் மாலை பொருட்களை பெற்று ஐயனின் அனுகிரகத்திற்கு
மாலை அணிஞ்சிட்டு வெளியில் வரோம் மாலை. ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புனிதமான ஒரு விரதத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் மறுபடியுமாக நாங்கள் இன்றைக்கு ஐயப்பனுக்கான அந்த மாலையை வந்து அணிவிச்சிருக்கிறோம். இன்றையிலேருந்து அந்த விரதம் வந்து ஆரம்பமாகுது. ஓகே, காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு உண்மையிலேயே ஒரு புனிதமான ஒரு ஒரு பக்திபூர்வமான ஒரு காணொலி. ஓகே, பிடிச்சிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, இன்னொரு காணொலி வாயிலாக சந்திப்போம். ஓகே, மழையும் வந்து பெய்யுது. Okay, bye.